அதுபோல ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்ன இவரா கொடுத்தாரு? கிடையாது. திரு ஸ்டாலின் அறிவிச்சாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தா இன்றைக்கு குடும்ப தலைக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கப்படும் மாதமான. கொடுத்தாரா? இல்ல. இருபத்தெட்டு மாதம் அண்ணா திமுக கட்சி போராடிச்சு. இருபத்தெட்டு மாதம் பல முறை பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போனோம், திரு ஸ்டாலின் அவருடைய கவனத்தை கொண்டு போனோம். நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அதை நம்பி நம்முடைய தாய்மார்கள் வாக்களித்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள். கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்திலும் இன்றைக்கு வெளியில் நடைபெற்ற அண்ணா திமுக பொதுக்கூட்டத்தில் அழுத்தம் கொடுத்தத காரணத்தினால இருபத்தெட்டு மாதம் கழிச்சு வேண்டா வெறுப்பா இந்த தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்தார். ஆக இந்த அரசாங்கம் இந்த தாய்மார்கள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல, அண்ணா திமுக கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். இப்போ போன மாசம் தெரிவிச்சார், எப்பெல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் அதுல ஒரு மனு வாங்கிட்டு இருக்கார். என்ன, அதுல விதிவிலக்குகளை குறைச்சி விதிவிலக்குகள் அதை தளர்த்தப்பட்டு மேலும் முப்பது லட்சம் பேர்களுக்கு இந்த மாதந்தோறும் குடும்ப தலைக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறார். எதற்காக? ஏற்கனவே இருபத்தி எட்டு மாசம் போயிட்டுது, இன்னும் இருப்பது தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது. இந்த ஆறு மாசத்துல இந்த மக்களுடைய கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல, இந்த தாய்மாருடைய கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல, ஏழை தாய்மாருடைய கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல. அடுத்த ஆண்டு நடைபெறுகிற சட்டமன்ற பொது தேர்தலில் இந்த குடும்பத்தாருடைய ஓட்டு திரு ஸ்டாலினுக்கு தேவை. அதனால அந்த விதிகளை தளர்த்தி முப்பது லட்சம் பேருக்கு இந்த உரிமை தொகை கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே அவருக்கு இருபத்தெட்டு மாசம் கிடையில முப்பத்தி ரெண்டு மாசம் தான் கிடைச்சது. இப்போ அவர்களுக்கு ஐம்பத்தி நாலு மாசம் போயிட்டுது, இன்னும் ஆறு மாசம் தான் கிடைக்கும். ஆக இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற அரசு தொடர வேண்டுமா?